சுவாமி சரணம். சத்திரம் புல்மேட்டு பாதையில் ஒரு நாளைக்கு ஆயிரம் ஸ்பாட் புக்கிங் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னையிலேருந்து, அதாவது எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து அந்த ஸ்பாட் புக்கிங் கவுண்டர் பார்த்திங்க அப்படின்னா சத்திரத்துலேருந்து வாலாடி எஸ்டேட்னு ஒரு இடம் இருக்குங்க. முன்னாடியே ஒரு மூணு சத்திரத்துக்கு மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடி, அதாவது மவுண்ட்டு பக்கத்துலங்க, அந்த இடத்துல உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்தனுடைய வாலாடி எஸ்டேட்டில் தான் நீங்கள் ஸ்பாட் புக்கிங் வாங்கிக்கிற முடியும். ஸோ சுவாமிமார்கள் சத்திரம் வழியாக நீங்கள் வந்து ஆன்லைன் புக்கிங் இருந்தால் மட்டும் போங்க. ஸ்பாட் புக்கிங் போடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாலாடி எஸ்டேட்டில் போட்டு தாங்க நீங்கள் வரணும். அங்கே வந்தாலுமே உங்களுடைய டோக் உங்களுடைய டிக்கெட்டை, ஸ்பாட் புக்கிங் டிக்கெட்டோ விர்ச்சுவல் க்யூ டிக்கெட்டோ போட்டு நீங்கள் என்ட்ரி போட்டு என்ட்ரியெல்லாம் கிளியர் ஆன பிறகு தான் போக முடியும். தயவு செஞ்சு உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன், வயதானவர்கள் குழந்தைகள் வந்து புல்மேட்டு பாதையை தவிர்த்துருங்க. உங்களுக்கு உங்களுக்கான மருத்துவ வசதிகள் அந்த இடத்துல இல்லை. சுவாமி சரணம். பம்பா பாதையும் பெரிய பாதையும்.